வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க பொரி உப்புமா பண்ண போகிறோம். நம்ம வந்து இந்த சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் வந்த பொரி மிஞ்சி படுத்து அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பொரி உப்புமா பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுக்கிறேன். கடலை எண்ணெயே இதுக்கு போதும். இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுண்டா போதும். இந்த வெஜிடபிள் வதங்கிறதுக்கு தான் இதுக்கு எண்ணெய் தேவை. இது தேவைன்னா பார்த்துட்டு விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம கடுகு போடுறோம். இதில் கடுகு நல்லா பொரியணும். அதுக்குள்ளே இந்த 10 நிமிஷம் தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். இந்த இதை வந்து பொரியை வந்து இதில் போட்டுண்டு தண்ணியில் நனைச்சிட்டு ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த அடுப்பு பற்ற வைக்கிற வரைக்கும் தான் இதில் இருக்கும். இது நல்லா சாஃப்டாக வந்துடும். இது ஜலம் வடிகட்டும், ஈரம் வடிகட்டும். இந்த மாரி அழுக்கு வந்துடும் இதில். அதுக்காக தான் இதை நினைக்கிறது. சாஃப்டாகிடும் பஞ்சு மாரி. இப்போ இது வந்து கடுகு வெடிச்சுன்னு இருக்கு. நம்ம இந்த பொரியில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தடில் பொரி உப்புமா பண்ணலாம். இப்போ நம்ம என்ன அதாவது கடுகு தாளிச்சுண்டு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, நிலக்கடலை இல்லை முந்திரி பருப்பு நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் தாளிச்சுண்டு கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்கோ, வெங்காயம் தாளிங்கோ. வெங்காயம் தாளிச்சுண்டு இந்த பொரியை போட்டு உப்பையும் போட்டு நல்லா பெசரிட்டு மிளகு ஜீரக பொடியை போட்டு கலரி இறக்கினேன்னா அது ஒரு மெத்தேடு. இப்போ இது வெடிச்சு கொடுத்து நான் வந்து இதுக்கு தேவையான உளுத்தம் பருப்பு போடுறேன். இதுக்கு தேவையான கடலை பருப்பையும் போட்டுக்கிறேன். இது நல்லா செவந்து வரணும். அதுமாரி ஒரு மெத்தடில் பண்ணலாம். இன்னொன்று அப்படின்னாக்கா இப்போ இன்றைக்கி நான் பண்ணுற மெத்தடு, இந்த மெத்தடையும் எப்படின்னு பாருங்க. இதில் எப்படின்னாக்கா இன்னொரு மெத்தட் எப்படின்னா இதேமாரி எண்ணெயை வச்சுண்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இது எல்லாத்தையும் தாளிச்சுண்டு ஜீரகம் வேணும்னா போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலையை போட்டுண்டு பெருங்காயம் போட்டுட்டேன்னா வெங்காயம் சேர வேண்டாம். வெங்காயம் போட்டால் பெருங்காயம் சேர வேணாம்னு ஒன்று ஒன்று டாமினேட் பண்ணிடும். அதனால இது ரெண்டுத்துக்கும் தேவை கிடையாது. இப்போ வந்து இது வறுபட்டு கொடுத்து இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இதை போடுறேன், கருவேப்பிலையை போட போகிறேன். கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து வந்து தக்காளியை போடுறேன். நம்ம தக்காளி போடாமல் வெங்காயத்தை போட்டு இது மாதிரி பொரி உப்புமா பண்ணலாம். நீங்கள் தக்காளி இதை பண்ணிவிட்டு இப்போ நம்ம தக்காளி போட்டிருக்கோம், புளிப்புக்காக தக்காளி போட்டிருக்கோம். நீங்கள் தக்காளி போடலை அப்படின்னாக்க வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு பண்ணுறேன்னா எலுமிச்சம்பழம் லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுன்னு விடுங்க.
இப்போ இதில் வந்து நான் இது டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் பொடியை போடுறேன். நான் இப்போ வந்து இந்த வெங்காயத்துக்கு தேவை இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு இதுக்கு மட்டும் தேவையான உப்பை போட்டுக்கிறேன் நான். இப்போ இது நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாரி வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண, இந்த தண்ணியில் அலசி வச்சுருக்கிறேன் அவலை போட போகிறோம். இந்த பொரியை போட போகிறோம். பொரியில் நிறைய ரெசிபி பண்ணலாம். நம்ம அடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, நான் வந்து கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து பச்சை மிளகாய் போடலை, வத்த மிளகாய் போடலை, எதுவுமே போடலை. நம்ம தனி மிளகாத்தூள் போட்டாச்சு. தனி மிளகாத்தூள் போட்டுட்டு ஒரு கலர் கலரிடலாம். இதுமாரி கலரிட்டு அவ்வளோதான். இது ஒரு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி தான். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது, ஈஸி டைஜஸ்டபிள் ஆகிடும். இப்போ வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு பொடி ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு 2 ஸ்பூன் போடுறோம். அதுக்கப்புறம் பருப்பு பொடி தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஆற்றுல வந்து தனியா பொடி இருக்கும், அதுக்கப்புறம் இட்லி மிளகா பொடி, தோசை மிளகா பொடி இருக்கும், அதுக்கப்புறம் தேங்காய் பொடி இருக்கும். இந்தமாரி நிறைய பொடிகள்லாம் நம்ம ஆற்றுல இருக்கும். அப்புறம் இந்த கத்திரிக்காய் கறிக்கு பண்ணுறதுக்குன்னு சில பேர் ஆற்றுல தனியாக ஒரு பொடி வச்சுருப்பா. அந்தமாரி பொடி அதையும் போடலாம். இந்தமாரி நம்ம ஆற்றுல என்னென்ன கருவேப்பிலை பொடி போடலாம், கொத்தமல்லி பொடி போடலாம், புதினா பொடி போடலாம். இதுமாரி எந்த பொடியும் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். இப்போ நான் இது என்ன பண்ணியிருக்கேன்னா அது போட்டாச்சு. இப்போ வந்து நிலக்கடலை நல்லா வறுத்த நிலக்கடலையே தோலி போக புடச்சி எடுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு ஒன்றும் குத்தலமாக இந்தமாரி பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம போடுறோம். இது எல்லாமே ஒரு டேஸ்ட்டுக்காகத்தான் நம்ம போடுறது. கொத்தமல்லி இருந்தால் இப்போ இறக்கும்போது கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். நான் என்கிட்ட இன்னைக்கு கொத்தமல்லி இல்லாததுனால நான் கொத்தமல்லி போடலை.
அவ்வளோதான், முடிஞ்சு போயிட்டு. இதை நம்ம வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். தக்காளி போட்டதுனால எலுமிச்சம்பழம் புழியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இதேமாரி இது ரொம்ப ஈஸி டைஜஸ்டபிள், யார் வேணாலும் சாப்பிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதேமாரி ஒரு நாள் நீங்களும் பண்ணி பாருங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த டிஷ்ஷு பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறேன், நிறைய வியூஸ் வருது, பார்க்குறேன், இல்லைன்னா யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்களுக்கு நான் செய்கிற டிஷ்ஷஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.